Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்கல்வி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னதுதான் பள்ளிக்கல்விக் கொள்கையின் உன்னதமான நோக்கமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பதில் பள்ளிக் கல்விக் கொள்கையை மட்டும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ளார். கல்வியை ஒரு சிலருக்கானதாக மாற்ற முயற்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பாசிச தேசிய கொள்கைக்கு மாற்றாக சமூக நீதி, சமநீதி, தமிழ் பண்பாட்டை உள்ளடக்கிய கல்விக் கொள்கையாக பள்ளிக்கல்விக் கொள்கை அமைந்துள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. சமஸ்கிருத பண்பாட்டை உருவாக்குவதாக தேசிய கல்விக் கொள்கை இருக்க, தமிழ் பண்பாட்டு அடித்தளத்தில் திராவிட மாடல் ஆட்சியின் கல்விக் கொள்கை அமைந்துள்ளது. சமஸ்கிருதத்தை புகுத்துவது, ஹிந்தியை திணிப்பது, பள்ளிகளுக்குள் வந்தவர்களை மூன்று, ஐந்து, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய வரிசையாக பொது தேர்வுகளை வைத்து வடிகட்டி வெளியில் அனுப்புவது, எனக்கு படிப்பு வரவில்லை என்ற சூழலை உருவாக்குவது, பாரம்பரிய கல்வி என்ற பெயரால் மாணவர்களை பகுத்தறிவற்றவர்களாக மாற்றுவது, குலக்கல்வியை குருகுல கல்வியாக புகுத்துவது என தேசிய கல்விக் கொள்கையில் எத்தனையோ படுகுழிகள் வெட்டப்பட்டுள்ளன. அதனால்தான் தமிழ்நாடு அரசு தேசிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. மாற்றாக மாநில கல்விக் கொள்கையை வகுக்க நிபுணர் குழுவையும் அமைத்தது. அதில் பள்ளிக்கல்விக்கான கொள்கை அறிக்கை மட்டுமே இப்போது வெளியாகியுள்ளது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் தனித்துவமான பண்பாடு, மொழி, சமூக மரபு ஆகியவற்றை உள்ளடக்கி முற்போக்குத்தன்மையுடன் இது தயாரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கான பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கூடங்களுக்குள் பலதரப்பட்டவர்கள் வருகிறார்கள். அவர்களது ஏற்றத்தாழ்வுகளை பூர்த்தி செய்வதாகவும் அமைந்துள்ளது. கற்பித்தல் மட்டுமல்ல, கற்பிக்க தேவையான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. உள்கட்டமைப்பு வசதிகள், விடுதிகள், உதவித் தொகைகள் ஆகியவை வழங்கப்படுகிறது. மூன்றாம் வகுப்பு முடிவதற்குள் ஒவ்வொரு குழந்தையும் வாசித்தல், கணித திறனை அடைவது உறுதி செய்யப்படும். மனப்பாடம் செய்வதை குறைத்து புரிந்து கற்றலை உருவாக்க நினைக்கிறார்கள். மாணவர்களை வினாக்கள் கேட்கவும் கண்டறியவும் புதுமையாக சிந்திக்கவும் ஊக்குவிப்பதோடு பாடங்கள் தமிழ்நாட்டின் வளமாக இலக்கிய மரபு, சமூக இயக்கங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் தொடர் முன்னேற்ற பார்வை ஆகியவற்றை பாராட்டும் வகையில் அமைய உள்ளன. இந்த உள்ளூர் அறிவு மற்றும் உலகளாவிய நிகழ்விற்கு உட்படுத்துதல் குழந்தைகள் உலகினையும் அதில் தங்களின் தனித்துவமான நிலையையும் ஆழமான மனித விழுமிய மற்றும் உள்ளடக்கங்களின் பார்வையுடன் புரிந்து கொள்ள அவர்களை நிலைநிறுத்துகிறது என்று முரசொலி தெரிவித்துள்ளது.
பள்ளிக்கல்வி செயல்பாடுகளில் ரோபாட்டிக்ஸ், தரவு அறிவு மற்றும் நிதி திட்டமிடுதல் ஆகியவற்றை இணைக்க இருக்கிறார்கள். புதிய தொழில்நுட்பத்தினை வகுப்பறைக்குள் கொண்டு செல்கிறார்கள். பதினோரு வயதுடைய சிறு குழந்தைகள் இயந்திர மனிதனை வடிவமைத்தல், குறியீடுகளை எழுதுதல், செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு வடிவமைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றை மேற்கொள்ள முடியும். ஸ்மார்ட் ஆய்வகங்கள், பயிற்சி பெற்ற வழிகாட்டிகள் மற்றும் மின்னிய கருவி பெட்டகங்களின் உதவியுடன் அரசு பள்ளிகளை மின்னிய புத்தாக்கம் மற்றும் பொருளாதார அதிகாரம் பெறுதல் ஆகியவற்றை அடையும் உந்து சக்தியாக டி என் ஸ்பார்க் அமைகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலை விழாக்கள் கலை, இசை, நாடகம் மற்றும் நடனம் ஆகியவற்றில் மாணவர்களின் திறமையை வெளிக்காட்டுவதாக கலை விழாக்கள் பள்ளிக்கல்வியோடு இணைக்கப்பட இருக்கின்றன. உடற்கல்வி என்பது ஒரு மணி நேர வகுப்பாக இல்லாமல் கல்வியோடு இணைந்ததாக அமையும். மாணவர்களை தன்னம்பிக்கை உள்ளவர்களாக மாற்ற உறுதி செய்கிறது இந்த கல்விக் கொள்கை. தமிழ் பெருமைகள் கற்பிக்கப்பட இருக்கின்றன. தமிழும் ஆங்கிலமும் என்ற இருமொழி கொள்கையை உறுதி செய்துள்ளது அரசு. எவர் ஒருவரும் கல்வி சாலைக்குள் புறக்கணிக்கப்படக்கூடாது என்பது இக்கல்விக் கொள்கையின் நோக்கமாக இருக்கிறது. அனைவருக்குமான வகுப்பறைகள், அனைவரும் பங்கேற்கும் வகுப்புகள் இதன் நோக்கமாக உள்ளன. ஒவ்வொரு மாணவனையும் கவனிப்பது, ஒவ்வொரு தேவையையும் ஆதரிப்பது, ஒவ்வொரு குரலையும் மதிப்பது என்பதே இந்த கல்விக் கொள்கையின் மைய நோக்கம். இது சமத்துவம் சார்ந்த உள்ளடக்கிய பள்ளிக் கல்விக்கான தமிழகத்தின் முன்னோடியான முயற்சியாக அமைந்துள்ளது. பள்ளிகளை வெறும் கல்வி கட்டிடங்களாக மட்டுமல்லாமல் பசுமை சார்ந்த ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் மாணவர் நட்பு சூழலுடன் கூடிய கற்றல் வளங்களாக மாற்றுவதை குறிக்கோளாக கொண்டுள்ளது. மழை சேகரிப்பு அமைப்புகள், மின்னணு ஆய்வகங்கள், பாதுகாப்பான கழிப்பறைகள், உடற்கல்வி வளாகங்கள் ஆகியவை ஏற்படுத்தப்பட இருக்கின்றன. இந்த உள்கட்டமைப்பு மேம்பாடுகள் மாணவர்களின் நலனையும் கற்றல் அனுபவத்தையும் முன்னிறுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. மொழி என்று எடுத்துக்கொண்டால் இருமொழி திறனுடன் வாழ்க்கைக்கு பயன்படும் மொழி அறிவை இக்கொள்கை உறுதி செய்கிறது. பாடத்திட்டம் என்று பார்த்தால் இன்றைய வளர்ச்சி கல்வியான ஏ ஐ, காலநிலை அறிவியல் முதல் வாழ்க்கைக்கு தேவையான தனித்திறமைகள் வரை அனைத்தையும் உறுதி செய்கிறது. தேர்வு முறையானது மனப்பாட கல்வியை தாண்டிய திறன் மேம்பாட்டு கணிப்பாக அமைந்துள்ளது. மொத்தத்தில் அனைவருக்குமான சமத்துவ கல்வியாக இது இருக்கிறது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. பள்ளிக்கல்விக்காக ஆண்டுதோறும் ஒதுக்கும் தொகை நாற்பத்தைந்தாயிரம் கோடியை தாண்டி உள்ளது. இது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத நிதி ஒதுக்கீடு ஆகும். உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக பேராசிரியர் அன்பழகன் பெயரால் வளர்ச்சி திட்டம் உருவாக்கப்பட்டு ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வகுப்பறைகள், கழிவறைகள், சுற்றுச்சுவர், குடிநீர், மின்சாரம் ஆகிய தேவைகள் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டு வருகிறது. மின்னணு வகுப்பறைகள், அறிவியல் மற்றும் கணினி ஆய்வகங்கள், பல்நோக்கு அரங்குகள், விளையாட்டு மைதானங்கள், நூலகங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிக்கும் போய் பார்த்து வருகிறார். திராவிட மாடல் ஆட்சியின் உண்மையான நோக்கம் இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. இதனை இன்னும் மேம்படுத்தவே பள்ளிக்கல்விக் கொள்கையை முதலமைச்சர் வடித்தெடுத்து வழங்கியிருக்கிறார். மணற்கேணியை தோண்ட தோண்ட நீர் கிடைப்பதைப் போல திராவிட மாடல் ஆட்சியானது மக்களுக்கு தினந்தோறும் நன்மைகளை செய்து வருகிறது. இன்றைய தலைமுறைக்கு மட்டுமல்ல, எதிர்கால தலைமுறைக்கும் சேர்த்து முதலமைச்சர் வழங்கியுள்ள மாபெரும் கொடைதான் இந்த கல்விக் கொள்கை என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.